அன்பான pix channel நேயர்களே, நாம் இன்று பார்க்க இருக்கும் தலைப்பு மேஷ ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி ஆகும். ஒப்படைத்த காரியங்களை ஒழுங்காக செய்து முடிக்கும் மேஷ ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு 12 மற்றும் 9ஆம் இடத்திற்குரிய குரு பகவான் 6ஆம் இடத்தில் இருந்து கடந்த ஓராண்டாக எவ்வித நல்ல பலன்களையும் வழங்காமல் இருந்து கொண்டிருந்தார். அவர் வருகின்ற செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி, அதாவது ஆவணி மாதம் 17ஆம் தேதி அன்று காலை 9:31 மணிக்கு கன்னி ராசியிலிருந்து உங்கள் வீட்டிற்கு 7ஆம் இடமாகிய துலாத்திற்கு வந்து வருகின்ற ஓராண்டுகிற்கு உன்னதமான பலன்களை வழங்க உங்களுக்கு காத்திருக்கின்றார். பொதுவாக குரு பார்வை கிடைத்தால் கோடி புண்ணியம் என்பர். அப்படிப்பட்ட குரு பகவான் வருகின்ற ஓராண்டிற்கு நேர் எதிரே உங்கள் ராசிக்கு இருந்து 180 டிகிரி நேர் எதிரே பார்க்கிறார். அப்படி நேரெதிரே குரு பார்வை பார்க்கும் பொழுது உங்கள் ராசி புனிதமடைகின்றது. அப்படி உங்கள் ராசி புனிதமடையும் பொழுது உங்களுக்கு ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் விலகி நன்மையே நடைபெறும். உங்கள் வீட்டிற்கு விரையாதிபதி மற்றும் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி என்று அழைக்கப்படும் குரு பகவான் உங்கள் வீட்டிற்கு 7ஆம் வீட்டில் இருந்து கொண்டு உங்களை நேரெதிரே பார்ப்பதால் ஒரு சிலருக்கு சுப செலவுகள் ஏற்படும் மற்றும் ஒரு சிலருக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் பலமடையும். ஸோ இதன் காரணமாக இவர்கள் இதுவரை வாழ்க்கையில் எட்டப்படாத ஒரு விஷயத்தை எல்லாம் இந்த வருடத்தில் சாதித்து முடித்து காட்டுவார்கள். மேலும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமாகிய கும்பத்தை 5ஆம் பார்வையாக பார்க்கிறார். மேலும் உங்கள் ராசிக்கு 3ஆம் வீடாகிய மிதுனத்தையும் 9ஆம் பார்வையாக குரு பகவான் பார்க்கிறார். இதனால் லாபஸ்தானம் புனிதமடைகின்றது மற்றும் முயற்சி என்றும் சகோதரஸ்தானம் என்றும் அழைக்கப்படும் 3ஆம் வீட்டையும் பார்ப்பதால் இந்த வீடும் புனிதமடைகிறது. இதன் காரணமாக லாபங்கள் வருவதில் தடை இருக்கிறது மற்றும் சகோதர வழியில் ஆதாயம் கிட்டும். மேலும் முயற்சிகள், அதாவது முயற்சி எது எதெல்லாம் நீங்கள் வந்து கையாண்டீங்களோ அந்த முயற்சி அனைத்திலும் வெற்றி கிட்டும். அதே போல் உங்கள் குழந்தை பார்த்திங்கன்னா அவங்க மூலயமா உங்களுக்கு நல்ல லாபம் உருவாகும். மேலும் தந்தைக்கு ஏதாச்சும் வந்து இதுவரையும் ஏதாச்சும் ஒரு நோய் ஏதாச்சும் தாக்கப்பட்டிருந்துச்சுன்னா அவங்களுடைய நலன் பூரணமாக குணமடைஞ்சு நல்ல நிலைமைக்கு வருவாங்க. அண்டு சகோதர வழியிலையும் வந்து நல்ல ஒரு ஆதாயம் உருவாகும். அவங்கக்கிட்ட இந்த ஏதாச்சும் சண்டை கிண்டை ஏதாச்சும் இருந்து சொத்துக்கள் ப்ராப்ளம் ஏதாவது இருந்துச்சுன்னா கூட அந்த வழக்குகள்லேருந்து விடுதலை ஆகலாம். நீங்கள் மெயினாக திருமணம் ஆகாத மேஷராசி நேயர்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த வருடம் நிச்சயம் திருமணம் நிச்சயிக்கப்படும் அண்ட் கல்யாணமும் நடக்கும். ஏன்னா ஏழாம் பார்வையாக குரு பார்க்குறது, ஏழாம் வீட்டில் இருந்தாலே திருமணம் கைகூடும். மேலும் ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியே பார்க்குறாரு. ஸோ இதனால் வந்துட்டு நிச்சயம் மேஷ ராசியில் கல்யாணம் ஆகாதவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். அண்ட் குழந்தை பிறக்காத தம்பதியர்களுக்கு நிச்சயம் குழந்தை பிராப்தம் ஏற்படும். மேலும் கடந்த ஓராண்டாக மேஷ ராசிக்கு எந்த ஒரு நற்பலனையும் கொடுக்க முடியாத நிலைமையில் இருந்த குரு பகவான் இப்பொழுது நல்ல ஒரு உன்னதமான நிலையை வழங்க காத்திருக்கிறார்னு சொல்லலாங்க. மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு வெற்றிக்கு வழிகாட்டும் குரு பெயர்ச்சி ஆகும். அண்ட் லாபங்களை அள்ளி அள்ளி கொடுக்க போகிறது. இந்த குரு பெயர்ச்சி மேஷராசிக்கு பார்த்திங்கன்னா 100க்கு 70% நற்பலன்களை கொடுக்கும். ஸோ நீங்கள் வந்து என்னுடைய மார்க் என்னென்னா 100க்கு 70% கொடுக்கலாங்க இந்த மேஷ ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள். அப்புறம் இந்த குரு பெயர்ச்சிக்கு பரிகாரம் எதாவது செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மேஷ ராசி என்பதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் திருச்செந்தூர் போயிட்டு அங்கே குரு பகவானை அதாவது வழிபட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சி மிகப்பெரிய கோடி புண்ணியங்கள் நிறைந்த குரு பெயர்ச்சியாக உங்களுக்கு நிச்சயம் அமையுங்க. அண்ட் அடுத்த வீடியோவில் நம்ம ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.